பால் பாரு இங்கே. வா விளையாடலாம் வா. ரெண்டு பேரும் அடிச்சு விளையாடலாமா? நீ மட்டும் விளையாடுறியா? ஏன் சிங்கிள் சிங்கிளாக தான் விளையாடுவீங்களோ? என் கூட வர மாட்டீங்களா விளையாட? போதுடா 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 போடுதா, கீழே விட்றாத, கீழே மண்ணில் உருளாதுடா. இரு தூக்கி மேலே போடுற இரு. சரி வா வா வா, உனக்கு பிடிக்கல வா வா. இப்படியா இங்கே தள்ளு, இந்த பக்கம் தள்ளு. எவ் அவ்வளோ அலர்ட்டாக இருக்கிறீங்க. ஆ சரி, எங்கே போனாலும் என்கிட்ட வந்து தான் ஆகணும். வா, நான் கிட்ட வரல, நீயே விளையாடு. வாடா, நான் வரல, வா விளையாடு. கிழக்கு தள்ளாத, காற்றுக்கு ஏற்கனவே கிழக்கு போயிட்டு இருக்கு, மறுபடியும் இங்கிட்டே தள்ளிட்டு இருக்க. ஏக்க தள்ளு வா, நான் எட்ட வந்துட்டேன் வா வாடா. உனக்கு இருக்க ஓலா குசும்பு. நான் வரல, நான் வரல, நீயே விளையாடு. ஆ கீழே கீழே போட்டியா மண்ணில்? இரு வார. எடுத்து மேலே போடுற வரைக்கும் கிட்ட வர மாட்டியாக்கே. உனக்கு நான் பால் பொறிக்க போறதுக்கு ஆளா? ஆ போட்ட வா வா.
விளையாடு விளையாடு விளையாடு. கீழே தள்ளிட்டு போகாதடா. இன்னி கீழே போட்டேன்னா நான் எடுத்து போட மாட்டேன், போ. நீ வச்ச ஆளு நினச்சிட்டு இருக்கிறியாக்கே? போட்டே வா.